மீடியா 369 செய்திகளுக்காக நான் அகல்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம்.
குழந்தை வரம் வேண்டுவோர்கள் அரிவாள்கள் நேர்த்திக்கடன் 2000த்திற்கும் மேற்பட்ட அரிவாள்களை ஊர்வலமாக சுமந்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே முத்துலாபுரத்தில் சுமார் 400 ஆண்டுகளுக்கும் மேலாக தை மாதம் ஸ்ரீ ஆயிரம் அரிவாள் கோட்டை கருப்பண்ணசாமி கோவில் திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இக்கோவிலில் நினைத்த காரியம் நிறைவேற அரிவாள் செய்து காணிக்கை செலுத்துவது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. விழாவிற்கு முன்பே இவ்வூரில் உள்ள 5 கொல்லர்களிடம் நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் 2 அடி முதல் 25 அடி வரை அரிவாள் செய்யும்படி கூறுகின்றனர். அவர்கள் மார்கழி மாதம் முழுவதும் 30 நாட்கள் விரதமிருந்து அரிவாள் செய்கின்றனர். நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் கிடா வெட்டி கருப்பண்ணசாமியை வணங்குகின்றனர். பின்னர் பட்டு வஸ்திரம் மற்றும் பூஜை பொருட்களை பூசாரிகள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று கருப்பண்ணசாமிக்கு அணிவித்த பின்னர் 2000த்திற்கும் மேற்பட்ட அரிவாள்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். ஊர்வலம் செல்லும்போது சாமியாடிகளிடம் பக்தர்கள் அருள்வாக்கு கேட்கின்றனர். அருள்வாக்கு கூறியபடி நடந்துவிட்டால் அடுத்த ஆண்டு அரிவாள் காணிக்கை செலுத்துகின்றனர். பல ஆண்டுகளாக அரிவாள் நேர்த்திக்கடன் நடந்து வருவதால் காணிக்கை செலுத்தப்பட்ட அரிவாள்கள் மலை போல் குவிந்துள்ளன. குழந்தை வரம் வேண்டுவோர்கள் அரிவாள்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் எண்ணிக்கை வருடந்தோறும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்லாது சென்னை, திருப்பூர், கோவை, சேலம், ஈரோடு, உடுமலைப்பேட்டை, தேனி, விருதுநகர், மதுரை, திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்பட வெளிநாடுகளிலிருந்தும் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
అంతేయా?
ஆ.
అంతేయా?
ஆஹா, போனதில்ல கூட.
இது ஃபுல்லாக சைடு வைக்கிறது வைக்க.
Control to all highway patrol mike.